இன்னைக்கு காலையில் பெவண்டிபூர் கிராமத்தோட போலீஸ் ஸ்டேஷனில் பயங்கரமான இருந்தது ஏன்னா இன்றைக்கி இந்த ஸ்டேஷனுக்கு ஒரு புது லேடி இன்ஸ்பெக்டர் ஜாயின் பண்ண போகிறாங்க அவங்க இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் அந்த இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்மோட போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தபோது லேடி கான்ஸ்டபிள் பூனம் அவங்க கழுத்தில் மாலையை போட்டாங்க வாங்க மேடம் உங்களை இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவேற்கிறோம் மேடம்னு சொல்லாதீங்க அக்கா பதவில வேணா உங்களை பதவியில இருக்கலாம் நான் இந்த அளவுக்கு வந்ததுக்கு தான் எனக்கு உதவி செஞ்சீங்க வரவேற்க வந்த எல்லார்கிட்டையும் என்ன சொன்னாங்கன்னா அப்புறம் நான் இந்த கிராமத்துக்கு ஒரு போலீஸ் ஆபிசரா வரல ஒரு மகளா இருந்து உங்க எல்லாருக்கும் நான் உதவி செய்வேன் இந்த கிராமத்துல இருக்கிற குற்றங்கள் எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு என்னுடைய முழு முயற்சியை நான் பண்ணுவேன் சரிதா இப்படி சொன்னதுனால கிராமத்து ஜனங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சது ஏன்னா இந்த கிராமத்துல நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகமாய்கிட்டே போகுது அதனால கிராமத்து ஜனங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருந்தாங்க பூனமக்கா கொஞ்சம் அந்த ரெஜிஸ்டர் கொண்டு வரீங்களா இந்த மாச குற்றவாளிகளோட டீடைல்ஸ் இருக்குல்லே அந்த ஃபைல் பூனம் பின்னாடியே சரிதா போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க அங்க பூனம் சரிதா கிட்ட ரெஜிஸ்டர் கொடுத்தாங்க சரிதா அந்த ரெஜிஸ்டர் படிக்க ஆரம்பிச்சாங்க இந்த மாசம் இன்னும் ஆரம்பிக்க கூட இல்ல ஆனா கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பக்கங்களே முடிஞ்சு போச்சே இந்த கிராமத்தோட நிலைமை இதுதாமா கிராம மக்களை கூட எண்ணிடலாம் ஆனா குற்றங்கள் எண்ணற்றது இருக்கு இப்ப சரிதா குற்றவாளிங்களை ஒவ்வொருத்தர கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்புறம் அவங்கள பிடிச்சாங்க இது எல்லாத்துலயும் சரிதா கூட கான்ஸ்டபிள் துனாவும் இருக்காரு ஆனா சரிதா பார்த்தாங்க துனாவ் எந்த ஒரு வேலையையும் சரியா செய்ய மாட்டேங்கிறாரு என்ன மேடம் நீங்க தான் வந்திருக்கீங்க வந்த உடனே எல்லா க்ரைமையும் தடுத்துருவீங்களா அடிங்க பதுனா சார் ரொம்ப அழகா கவிதை எல்லாம் சொல்றீங்க டியூட்டியை தான் பார்க்க மாட்டேங்கிறீங்க டியூட்டியில் என்ன இருக்கு மேடம் அதை கரெக்டா பண்ணா மனசுக்கு நிம்மதி கிடைக்காது உடம்புக்கு கலைப்பு தான் கிடைக்கும் ஆனா என்கிட்ட இந்த வேலையெல்லாம் நடக்காது அப்படி நீங்க ஒழுங்கா வேலை செய்யலன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு நிம்மதி கிடைக்குதோ இல்லையோ ஆனா நிச்சயம் தொந்தரவு இருக்கும் சரிதாவுக்கு துணாவும் மேல சந்தேகம் ஏற்பட்டுச்சு ஏன்னா அடிக்கடி அவரு டியூட்டி சமயத்துல எங்கேயாவது போயிடுறாரு ஆனா அவங்க அத கண்டு காணாம இருந்துட்டாங்க அப்புறம் அவங்க வேலையில அவங்க கவனத்தை செலுத்தினாங்க இப்ப சரிதா கொஞ்ச நாட்கள்லயே நிறைய குற்றவாளிகள் அரஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுட்டாங்க மேடம் எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த குற்றவாளிகள் கிட்ட உங்களுக்கு பழைய சம்பந்தம் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால தான் இவங்களை ஜெயில போட்டு இவங்களை களி சாப்பிட வச்சுட்டீங்க அது மட்டும் இல்லாம இவங்க நிலத்தை அபகரிக்கிறவங்களாச்சு நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க

இவங்க எதுக்காக நம்ம பொருள் எல்லாத்தையும் தூக்கி வெளியில வீசுறாங்க அது என்னம்மா இப்போ இந்த வீடு நம்மோடது கிடையாது ஆனா நாம எப்பவுமே தானே இருக்கோம் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கேன் இதுதான் நம்ம வீடு네 நீ வாம்மா நாம இங்க இருந்து போய்டலாம் நீ உன்னோட புத்தகங்களை எடுத்துக்கோ ஆனா அப்பா நாம எங்க போறது நம்மளுடைய பொது வீடு எங்க இருக்கு அது எனக்கும் தெரியாதும்மா இப்போ நம்ம வீடு இல்லாதவங்க நமக்கு நீ இப்போ சொந்த வீடை கிடையாது எங்கேயாவது ஏதாவது கூற தெரிஞ்சதுன்னா நாம் அங்கே போய் தங்கிக்கலாம் இப்படி சொல்லும்போது சரிதாவோட அப்பா கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது சரிதாவும் அவங்களுடைய வீட்டை பார்த்தா அப்புறம் அழ ஆரம்பிச்சா அவங்க அப்பாவை போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா இங்க அவங்களுடைய கதையை சொல்லும்போது போது சரிதாவோட இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது மேடம் என்ன மன்னிச்சிருங்க உங்களுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல இப்படி நிலத்த பறிக்கிறவங்க மேல எனக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு வருதுன்னு துணாவ் தன்னுடைய மனசுல என்ன சொன்னாருன்னா தெரிஞ்சிடுச்சு மேடம் இப்ப இந்த விஷயம் வேற சிலருக்கும் தெரிஞ்சாகணும் துணாவ் அங்கிருந்து நேரா தலைவரோட வீட்டுக்கு போனாரு அப்புறம் அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னாரு ஐயா இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்கல்ல அவங்களுக்கு சின்ன வயசுல ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்கு பாவம் சின்ன வயசுல அவங்க சொந்த வீட்டை விட்டு அவங்களை அனுப்பியிருக்காங்க ஆனா இப்போ யாரெல்லாம் நிலத்தை அபகரிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கைது பண்ணிட்டு இருக்காங்க வாங்க போலீஸ்காரே நீங்க போலீஸ் வேலை நல்லா செய்யறீங்களோ இல்லையோ ஆனா தகவல்லாம் நல்லா தான் சொல்றீங்க ஏன்னா நான் அரசாங்கத்தை விட உங்களுக்கு நிறைய பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் துணாவே என்னமோ யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு ஆனா சொல்லணும்னா அவரு தலைவருக்காக வேலை பார்த்தாரு அப்புறம் இந்த விஷயம் சரிதாவுக்கு சுத்தமா தெரியாது அவங்களுடைய திட்டம் எல்லாத்தையும் துணாவ் சொல்ல ஆரம்பிச்சாங்க அத அவரு தலைவர் கிட்ட போய் சேர்த்துருவாரு எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது இந்த குற்றவாளிகள்லாம் எப்படி இவ்வளவு எச்சரிக்கையோட இருக்காங்க சரிதா ரொம்ப கவலையோட இருந்தாங்க அப்பதான் அவங்களுக்கு காலங்காத்தால அவங்களோட போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரகாசமான நியூஸ் பேப்பர் தெரிஞ்சது அத படிக்க ஆரம்பிச்சாங்க நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி குற்றவாளிகள் ராஜு சுண்ணு பவன் சித்தப்பா வீட்டுல கொள்ள அடிக்க போறாங்க அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் ரிங்கியோட வீட்டையும் கைப்பற்ற போறாங்க அது சரி இதெல்லாம் இவங்க செய்ய போறாங்களா மறுநாள் அந்த ரெண்டு குற்றவாளிகளும் குற்றத்தை செய்ய போகும்போது போது சரிதா அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க அப்புறம் அவங்கள ஜெயில போட்டுட்டாங்க அப்புறம் இதே போல சரிதா மாய நியூஸ் பேப்பர் மூலமா கிடைக்கிற தகவல் மூலமா ஒவ்வொரு குற்றவாளிகளையும் குற்றம் செய்யறதுக்கு முன்னாடியே போய் பிடிச்சிருவாங்க அப்புறம் இந்த நியூஸ் பேப்பர் விஷயம் துனாவுக்கு தெரிஞ்சு போச்சு இத பத்தி தலைவரு கிட்ட சொல்லியே ஆகணும் துனாவி இப்போ தலைவரை பாக்கறதுக்காக போனாரு அப்புறம் அவர்கிட்ட சொன்னாரு அதாவது சரிதா கையில ஒரு மாய நியூஸ் பேப்பர் கிடைச்சிருக்குன்னு அது மூலமா எல்லா தகவலும் ஒரு நாளைக்கு முன்னாடியே தெரிய வருதுன்னு சொன்னாரு இப்ப தலைவர் ராத்திரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த நியூஸ் பேப்பரை திருடினாரு ஆனா அதுல பாதி பக்கங்களை காணோம் என்னது இது இந்த நியூஸ் பேப்பர் பாதிதான் இருக்கு தலைவர் எல்லா இடத்துலயும் தேடினாரு ஆனா அவருக்கு அந்த நியூஸ் பேப்பர்ல பாதி பக்கங்கள் கிடைக்கவே இல்ல அப்புறம் அவர் அதையே எடுத்துக்கிட்டு திரும்பி வந்தாரு இனிமே என்னோட ஆளுங்க திருடுறதையோ நிலத்தை அபகரிக்கிறதையோ நீ எப்படி தடுக்கிறன்னு நானும் பாக்குறேன் இப்போ தலைவருக்கு அந்த பாதி மாய பேப்பர்ல என்ன தெரிஞ்சதுன்னா அது அது போலீஸ் எப்ப எங்க ரைடு பண்ண போறாங்கன்னு அது மூலமா அவர் தன்னுடைய ஆட்களை முன்னாடியே உஷார்படுத்தினாரு இங்க சரிதாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு அதாவது ரைடு பண்றதுக்கு முன்னாடியே குற்றவாளிங்களுக்கு எப்படி விஷயம் தெரியுதுன்னு தலைவர் எங்க மேடம் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க அதாவது அவங்க தப்பு பண்றவங்களை பிடிக்கிற விஷயம் எப்படி அவங்களுக்கு தெரியுதுன்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு நீ பாத்துக்கிட்டே இரு இப்ப தலைவர் அந்த கிராமத்திலேயே ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுல போய் திருடுறதுக்காக போனாரு ஆனா அந்த பணக்காரர் அவரை பாத்துட்டாரு அப்புறம் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போனாரு தலைவர் திருடினதை உங்க கண்ணால நான் இன்னிக்கே அவரை கைது பண்றேன் சரிதா தலைவர் ஐயாவ கைது பண்றதுக்காக போன போது அவருடைய கிடையாது நான் தான் பண்ணேன் மனசார என் தப்ப என்ன கைது பண்ணிட்டு போங்க இத பார்த்துட்டு சரிதாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு தலைவர் தான் திருடினாருங்கிறது எனக்கு தெரியும் என்னைக்கு என் கையில ஆதாரம் கிடைக்குதோ அன்னைக்கு உங்களை ஜெயில வச்சு கசைக்கு பிழிற என்ன ஜெயில போட்டு கசைக்கு பிழியறதுக்கு நீங்க யாரு நீங்க என்ன பெரிய சிங்கமா நான் சிங்கம் இல்லை நான் ஒரு லேடி சிங்கம் இப்ப சரிதா இங்க இருந்து மோகன திருட்டு செஞ்ச குற்றத்துக்காக கைது செஞ்சு கூட்டிட்டு போனாங்க இங்க தலைவர் நியூஸ் பேப்பரை படிச்சாரு என்னது இது இதுல என்ன எழுதிருக்குன்னா கிராமத்து தலைவருக்கு அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையா போலீஸ் ஸ்டேஷனில் திருடும் போது மாட்டிக்கிட்டாரா இல்ல இப்படி எல்லாம் நடக்க நான் விட மாட்டேன் தலைவர் சார் சரிதா மேடமுக்கு உங்களுக்கு எதிராக ஆதாரம் கிடைச்சிருக்கு அவங்க அந்த ஃபைலை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க உனக்கு முன்னாடியே இந்த செய்தியை எனக்கு இந்த நியூஸ் பேப்பர் கொடுத்துருச்சு ஆனால் இப்போ அந்த ஃபைல் ஸ்டேஷன்ல இருந்து காணாம போயிடும் தலைவர் ராத்திரி அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு அப்புறம் அந்த ஃபைலை திருடுறதுல வெட்டி அடைஞ்சாரு இப்போ அந்த லேடி சிங்கம் மட்டும் இல்ல நிஜமான சிங்கமே வந்தாலும் என்ன எதுவும் பண்ண முடியாது அப்பதான் அங்க சரிதா வந்து சேர்ந்தாங்க பொண்ண பொறுத்த வரைக்கும் உனக்கு ஒரு லேடி சிங்கமே போதும் ஸ்டேஷனுக்கு வா உனக்கு எதிரா என்கிட்ட ஆதாரம் இருக்க எனக்கு எதிரா ஆதாரமா அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அரசாங்க ஃபைல்ஸ் திருடி இருக்க அரசாங்க ஃபைல்ஸா நான் எதுக்கு அதை திருடணும் இந்த விஷயத்தை இங்கே இல்ல கோர்ட்ல வந்து சொல்லு என்ன சிறுப்பிடிச்சு கூட்டிட்டு போற அளவுக்கு நீ யாருன்னு சொல்லு நான் ஒரு லேடி சிங்கம்யா நான் மறந்துட்டியா ரொம்ப வருஷங்களா மத்தவங்களோட நிலத்தை அபகரிச்சு இங்க அங்கன்னு ஓட்டமா ஓடின இனி கொஞ்ச வருஷத்துக்கு ஜெயில ஓய்விடு வளர்றத நிறுத்து நான் போலீஸ் ஸ்டேஷன் வந்து திருடுனேன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு சரிதா அவங்களுடைய போனை எடுத்து அதுல தலைவர் கிட்ட எதையோ காட்டினாங்க நேத்து நான் போலீஸ் ஸ்டேஷன்ல மறைஞ்சிருந்து சிசிடிவி கேமராஸை பொருத்தினேன் அதுல நீ திருடுறது தெளிவா தெரிஞ்சிடுச்சு அப்புறம் நேத்து எங்க ஸ்டேஷன்ல இருந்து நூற்றுக்கணக்கான ஃபைல்ஸ் காணாம போயிடுச்சு இங்க பாரு நீ என்ன மாட்டி விடுறதுக்கு முயற்சி பண்ற நான் நேத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தது உண்மைதான் ஆனா நான் அரசாங்க ஃபைல்ஸ் எதையுமே திருடல நான் வந்து நீ உனக்கு எதிரான ஃபைல்ஸ் திருடுறதுக்காக தான் வந்த இல்லையா எனக்கு தெரியும் நீ அரசாங்க பேப்பர்ஸ் எதையுமே திருடல ஆனாலும் நான் உன் மேல இப்படி ஒரு கேஸ போட்டு உனக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்பாவியான பொதுமக்கள் மேலே இந்த மாதிரி பொய்யான பழியை போட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு தான் நீ போலீஸ் காரியானியா அப்புறம் நீ இதுக்காக தான் தலைவன் ஆனையா மக்களோட நிலத்தை பறிக்கிறதுக்கு உனக்கு தெரியுமா போலீஸ் ஸ்டேஷன்ல திருடுறதுக்காக உன்னை வர வச்சதே நான்தான் என்ன ஆமா துரா உன்னுடைய கைய எனக்கு தெரிஞ்சு போச்சு அதனால நான் தான் அவர்கிட்ட சொன்னேன் அதாவது உனக்கு எதிரான ஆதாரங்கள் என் கையில தான் இருக்கு அதை போலீஸ் ஸ்டேஷனில் பத்திரமா வச்சுருக்கேன்னு சொன்னேன் ஆனா அந்த செய்தி துணாவுக்கு முன்னாடியே அந்த மாயா நியூஸ் பேப்பர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் வாவ் அந்த மாயா நியூஸ் பேப்பரை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சதுன்னு அந்த ஏன்னா அதை நீ திருடுவேங்கிறதுக்காக ஞாபகம் இருக்கா பாதி பக்கங்கள் இல்லைன்னு அது என்கிட்ட இருந்தது ஓ அப்படிண்ணா இது எல்லாமே உன்னோட சதியா ஆமாம் ஒன்றை மாதிரி சகுனிங்களை பிடிக்கிறதுக்கு நான் இப்படி ஒரு வடைய விரிக்க விடுதாயிடுச்சு அப்பதான் வச்சிருக்காங்க நீ ரெண்டு படகுல சவாரி படகம் முழுகி போச்சு தலைவரோட நீயும் ஜெயில வந்து கல் உடைக்க போற சரிதா இவங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையும் வாங்கி கொடுத்தாங்க அப்புறம் கிராம ஜனங்க கிட்ட இருந்து தலைவர் ஏமாத்தி வாங்கின நிலத்தை சரிதா எல்லாருக்கும் மீட்டு கொடுத்தாங்க